மாதா கெபி வச்சோம், நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பக்கத்தில் இருந்த இடமெல்லாம் கொஞ்சம் செடிங்களை வச்சிட்டோம். ஹார்ட் பிளான்ட்டு, இது money plant varieties, yellow ginger, snake plant, இது ஹார்ட் பிளான்ட்டு, அந்தூரியம், இது ஆர்டிஃபிஷியல். இதெல்லாம் நாங்கள் மாடியில் உருவாக்கி கொண்டு வந்து கீழே வச்சுருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மான்ஸ்டா. இவனை பாருங்கள், குட்டியை வாங்கிட்டு வந்தோம். ஒரு மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி மாடி கொண்டு போய் வச்சோம், திருப்பி நல்லா வந்துருச்சு. அந்தூரியம் பிங்க்கு, இது ஒரு குரோட்டன்ஸ். இதுலேயே மேலே வந்து ஹேங்கிங் போட்டிருக்கேன், போட்டு பிளான்ட்ஸ். டர்ட்டில் வைன். இது இப்படி கீழே வந்து பாருங்கள், கலாத்தியா வெரைட்டி தான். இப்படி வரைஞ்ச மாதிரி இருக்கு பாருங்கள். இது ஒரு அந்தூரியம். இது பனானா ஸ்ட்ரீக்ஸ். ஸ்பைடர் பாருங்கள், ஸ்பைடரில் நிறைய வெரைட்டி இருக்குது. சரி, சன்னலில் ஒரு குட்டி குட்டி வைக்கலாம் அப்படின்னு இன்னொரு ஸ்பைடர் இந்த பக்கம் வைக்கணும். இது கிறிஸ்மஸ் ட்ரீக்காக வாங்கிட்டு வந்தேன், ஒரு சாம்பிராணி. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் இயர் நல்லா ரெடி ஆயிடுவான். இது ஒரு ஹேங்கிங். ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இருக்குது. இது ஒரு ஹேங்கிங்கு. கோடி அருவி கொட்டுதேன்னு போட்டிருந்தேன் நான். அந்த பிளான்ட்டு இன்னொன்று உருவாக்கியிருக்கேன். ஃப்ரண்ட்டில் அடீனியம். இப்போ இது ஆன்லைனில் புதுசாக வாங்கியிருக்கோம். என்ன கலர்னு தெரியல, இப்போ தான் மொக்கு வருது பாருங்கள்.
சாமிக்கு முன்னாடி இது. எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு செடி வச்சுருக்கோம். கிச்சன் பக்கம் எல்லோ ஜிஞ்சர் கலாத்தியா வெரைட்டி. கீழ் வீட்டில் கிச்சன் பக்கம். சரி, கொஞ்சம் சாமிக்கு பூவாகட்டுமேனு மேலே இந்த செம்பருத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.